அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களில் கைஸ் இப்னு சல்வா அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய ஒரு தோழர். அந்த தோழரை பற்றி அவங்களுடைய சகோதரர்லாம் சேர்ந்து முறையிட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இவர் அளவுக்கு அதிகமான வீண் விரயம் செய்கிறாரு அப்படின்னாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது அந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய சொந்த தோட்டத்திலிருந்து என்னை சந்திக்க வரக்கூடிய மனிதர்களுக்கு நான் விருந்தை கொடுக்குறேன், இதை தவிர நான் எதையும் செய்யலை யா ரசூலல்லாஹ் அப்படின்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சை தொட்டு அவங்களுக்காக துஆ செஞ்சாங்க, அல்லாஹ் பரக்கத் செய்யட்டுன்ட்டு. அதுக்கு பின்னாடி கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு போருக்கு போகும்போது மற்ற சகோதரர்களை விட இவர் தான் மிகப்பெரிய செல்வத்தில் இருந்தார், வாகனம் வச்சிருந்தார் அப்படின்னு செய்திகளை பார்க்குறோம். அப்போது தான தர்மம் என்பது வறுமையை ஏற்படுத்தாது, தரித்திரத்தை தராது, வாழ்க்கையில் உயர்வையே தரும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகளை இந்த வரலாற்றிலே பார்க்கின்றோம். தான தர்மங்களை செய்வோம், உயர்வை பெறுவோம், இறை நெருக்கத்தை பெறுவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக.